Hello friends, welcome to Kalvi T V. இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். C P C L Chennai Petroleum Corporation Limited அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனம் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன நோட்டிஃபிகேஷன், இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் டேட் எப்போ அப்படிங்கிற ஏ டு Z detail வந்து இந்த செஷனில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா C P C L Chennai Petroleum Corporation Limited அப்படிங்கிற அந்த இதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேரியஸ் லெவல் ஆஃப் இன்ஜினியர் மற்றும் ஹெச்ஆர் இந்த மாதிரி நிறையா போஸ்டிங்ஸ்க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. So Chennai Petroleum Corporation Limited அப்படிங்கிறது ஐஓசிஎல் இருக்குல்ல, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட், அவங்களுடைய ஒரு சப்சிடி ஆர்கனைசேஷன் தான் என்னன்னா அந்த சிபிசிஎல் அப்படிங்கிறது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனம் தான் வந்து சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் அப்படிங்கிறது. சென்னையில் தான் வந்து இதோடைய ஆஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கெமிக்கல் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியர் போஸ்டிங்க்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. Electrical engineer, then assistant officer official language அப்படிங்கிற போஸ்டிங், தென் ஃபைனலாக ஹெச்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அஞ்சு கேட்டகரி ஆஃப் போஸ்டிங்ஸ்க்கு வந்து ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இன்ஜி chemical engineer, mechanical engineer, electrical engineer, official language assistant officer, அடுத்து ஹெச்ஆர் அப்படிங்கிற இந்த மொத்தம் ஒரு அஞ்சு போஸ்டிங்க்கு. ஸோ மொத்தம் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வேகன்சி. ஸோ மொத்தம் வந்து இந்த எல்லா போஸ்டிங்ஸ்லையுமே வந்து ஒட்டு மொத்தமாக சேர்த்து இருபத்தி அஞ்சு வேகன்சி கிட்ட இருக்குது. ஸோ இதை பொறுத்தவரை ஜாப் லொக்கேஷன் வந்து ப்ரைமரியாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும். ஒரு சில கேட்டகரி என்ன பண்ணுவாங்க, ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்போஸ் இங்கே இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் வேறு எங்கேயாச்சும் ஒரு வேகன்சி இருக்குது அப்படின்னா அங்கே வந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் தான். ஸோ தமிழ்நாட்டில் சென்னையில் தான் வந்து ஜாப் லொக்கேஷனுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதான் வந்து இந்த போஸ்டிங். ஸோ இது மெயினாக என்ன அப்படின்னா ரெண்டு கேட்டகரி, ஒன்று இன்ஜினியரிங் கேட்டகரிக்காக கெமிக்கல் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியர் இந்த மாதிரி இன்ஜினியரிங் கேட்டகரிக்காக ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஆர் அப்படிங்கிற இந்த ரெண்டு கேட்டகரிக்கு வந்து ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கான கடைசி நாள் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி. அப்ளிகேஷன் முடிகிறதுக்கான கடைசி நாள் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இந்த அப்ளிகேஷன் வந்து முடியுது. அதே மாதிரி நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினொன்று. ஸோ அதனால் பிப்ரவரி பதினொன்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான டேட்டு. அதை நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அப்ளிகேஷனே ஃபில் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபீஸும் வந்து பே பண்ணி முடிச்சிருங்க. எப்போ வந்து அட்மிட் கார்டு இந்த ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு எதுவும் சொல்லலை. எக்ஸாம் வந்து எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாம் தேதி. ஸோ எக்ஸாம் வந்து மார்ச் ரெண்டாம் தேதி. எக்ஸாம் வந்து சென்னையில் மட்டும் தான் நடக்கும், வேறு எந்த இடத்துலையும் நடக்காது. நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்னைக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் எப்போ நடக்குது? மார்ச் ரெண்டாம் தேதி எக்ஸாம் வந்து நடக்குது. ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை பொறுத்தவரை எல்லா எக்ஸாம் மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்தியாவை சார்ந்தவங்களாக இருக்கும். இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஓகேவா? ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சப்போ ஸோ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சப்போ உங்களுக்கு என்னென்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகரியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு இருக்கணும். ஸோ நீங்கள் இன்ஜினியரிங்கில் இன்ஜினியரிங் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்க, இன்ஜினியரிங் போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஜனவரியில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சப்போ உங்களுக்கு இருபத்தி ஆறு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். இல்லை நீங்கள் வந்து மித்த கேட்டகரி மித்த போஸ்டிங்ஸ்க்கு அந்த ஹெச்ஆர் போஸ்டிங்க்கோ இல்லை அந்த அஃபிஷியல் லாங்குவேஜ் போஸ்டிங்க்கோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி எட்டு வயசு வரை இருக்கணும். ஓகேவா? ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தாறு வயசு அப்படிங்கிறது இன்ஜினியரிங் போஸ்டிங்க்கு. அதே மாதிரி இருபத்தெட்டு வயசு பார்த்தீங்க அப்படின்னா அதர் மித்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து இருபத்தெட்டு வயசு வந்து நீங்கள் இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியிலுமே ரெண்டு போஸ்டிங்லையுமே ஒரு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கப்போ இன்ஜினியரிங் போஸ்டிங்க்கு இருபத்தி முப்பத்தி ஒரு வயசில் எழுதிக்கலாம். ஏன்னா அஞ்சு வருஷம் அப்படிங்கிறப்போ இருபத்தி ஆறு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தி ஒரு வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அதர் போஸ்டிங்ஸ் மித்த போஸ்டிங்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு அஞ்சு வருஷம். ஸோ அப்போ வந்து முப்பத்தி மூணு வயசு வரை நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ then வந்து நீங்கள் ஓபிசியில் நான் கிரிமிலேயராக, ஸோ ஓபிசியில் நான் கிரிமிலேயராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு வருஷம் இன்ஜினியரிங் போஸ்டிங்க்கு இருபத்தி ஒம்பது வயசு வரவும் மித்த போஸ்டிங்க்கு இருபத்தி எட்டு வயசு வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பிடபிள்யூடி. ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூபிடி ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து வயசு வரும். ஸோ ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்கன்னா பத்து வருஷம் வர முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மெனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்ன கேட்டகரி அப்படிங்கிறத பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி education qualification. So education qualification பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் வந்து இருக்குது. நீங்கள் இன்ஜினியரிங், ஸோ கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லை பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லை பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கோ இந்த மூணு இன்ஜினியரிங் கேட்டகரியில் ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து படிச்சிருக்கணும். ஒன்று கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், இல்லை பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், இல்லை பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். ஸோ இந்த மூணு இன்ஜினியரிங் கேட்டகரியில் ஏதோ ஒரு இன்ஜினியரிங் கேட்டகரி நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இன்ஜினியரிங்கில் அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து மார்க் வந்து வாங்கியிருக்கணும். ஸோ இந்த போஸ்டிங்க்கு எதுவுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லை, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதுவுமே வந்து தேவையில்லை. ஸோ அடுத்து இன்ஜினியரிங்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் தான் படிச்சிருக்கணும். ஓகேவா? அந்த மெக்கானிக்கல் போஸ்டிங்க்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். அறுபது பர்சன்டேஜ் வந்து மார்க் இருந்தால் மட்டும் போதுமானது. இதுக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே வந்து தேவை கிடையாது. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னா நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கலோ இல்லை எலக்ட்ரானிக்கல் எலக்ட்ரிக்கல்ஸ் இன்ஜினியரிங்கோ இதில் எது வேணாலும் நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். இதுலேயும் வந்து உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க் இருந்திருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை கிடையாது. அதே இது இந்த அஃபிஷியல் லாங்குவேஜ்க்கான அசிஸ்டன்ட் ஆஃபீஸர், அஃபிஷியல் லாங்குவேஜ்க்கான அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, இதை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஹிந்தி கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். ஸோ ஹிந்தி வந்து ஹிந்தியும் இங்கிலீஷும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மாஸ்டர்ஸ் படிச்சிருக்கணும். மாஸ்டர்ஸில் ஹிந்தியும் இங்கிலீஷும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா diploma in translation. So diploma in translation அப்படிங்கிறது நீங்கள் படிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரெண்டு வருஷம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் வந்து டிரான்ஸ்லேஷன் ஃபீல்டில், அந்த டிரான்ஸ்லேஷன் ஃபீல்டில் மொழிபெயர்ப்பு ஃபீல்டு, இதில் ரெண்டு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அடுத்து ஹெச்ஆர். ஸோ இந்த ஹெச்ஆர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்கள் வந்து P G diploma. So P G diploma வந்து கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ. ஸோ எம்பிஏ படிச்சிருக்கணும். அடுத்து பிடி பிஜி டிப்ளமோ வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு வருஷம் வர, ஸோ டூ இயர்ஸ் வந்து ஹெச்ஆரில் நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒர்க் பண்ணிருக்கணும். ஹெச்ஆர்லேயோ இல்லை லேபர் லாலேயோ இல்லை சிஎஸ்ஆர் இந்த மாதிரியான கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து இருக்கணும். அப்போது இன்ஜினியரிங் கேட்டகரிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை கிடையாது. நீங்கள் அந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங் டிகிரி மட்டும் படிச்சிருந்தா போதும். ஆனால் நீங்கள் மித்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹெச்ஆராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆஃபீஸ் அஃபிஷியல் லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் முதல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இந்த எக்ஸாமுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை ஃபஸ்ட் வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடக்கும். ஸோ ஆன்லைன் எக்ஸாமில் உங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப்க்கான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அது வந்து ஜென்ரல் அவேர்னஸ் ஜிகே டாப்பிக்லேருந்து கொஞ்சம் கொஷின் கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த கோர்ஸ் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்து கொஷின் கேட்பாங்க. இது முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து குரூப் டிஸ்கஷன் நடக்கும். ஜிடி. ஸோ குரூப் டிஸ்கஷன் நடக்கும். அதில் நம்ம காலேஜ்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி பேசிக்காக நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். டாபிக் கொடுத்துருவாங்க, அதை பற்றி எல்லாருமே வந்து கலந்துரையாடுற மாதிரி இருக்கும். அடுத்து மூன்றாவது வந்து interview stage. So interview stage தான் உங்களுக்கு உங்களுடைய சப்ஜெக்ட் பற்றி நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு ஸ்டேஜில் நீங்கள் கிளியர் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அடுத்து மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஃபஸ்ட் வந்து எக்ஸாமு, ஆன்லைன் எக்ஸாமு, அதுக்கடுத்து வந்து ஜிடி, அதுக்கடுத்து இன்டர்வியூ, தென் லாஸ்ட்டாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இந்த ப்ராசஸ் தான் வந்து இந்த எக்ஸாமுக்கான அந்த சிபிசிஎலோட இன்ஜினியருக்கான இன்ஜினியருக்கும் சரி, அதே மாதிரி ஹெச்ஆர், அஃபிஷியல் லாங்குவேஜ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ப்ராசஸ் இதுதான். அதே மாதிரி எக்ஸாம் பொறுத்தவரை, ஸோ எக்ஸாமை பொறுத்தவரை மொத்தம் வந்து உங்களுக்கு ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஓகேவா? ரெண்டு செக்ஷன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு செக்ஷன் என்ன அப்படின்னா உங்களுக்கு general aptitude. So general aptitude அப்படிங்கிற செக்ஷன். இதில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கும், பேசிக்கான இங்கிலீஷு. அதேமாதிரி ஜ ஜிகே ஜென்ரல் ஸ்டடீஸ் டாபிக் இருக்குல்லையா, அது இருக்கும். அதேமாதிரி ஆப்டிடியூடு, ரீசனிங், இந்த மாதிரியான மொத்தம் உங்களுக்கு ஒரு நாலு டாபிக் வந்துருக்கும். Reasoning, aptitude, English, G K. So நார்மலாக பேங்க் எக்ஸாமுக்கு என்னென்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் தான். பேங்க், எஸ்எஸ்சியில் என்னென்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது கேள்வி வந்து கேட்பாங்க. இதில் மொத்தம் வந்து ஐம்பது கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். ஸோ ஐம்பது மார்க்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்கும் இருக்கும். நீங்கள் தப்பான ஆன்சரை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து போயிடும். So one fourth mark, point two five mark வந்து உங்களுக்கு வந்து அதில் போயிடும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஃபஸ்ட் பார்ட். அடுத்து ரெண்டாவது பார்ட்டில் வந்து உங்களுடைய சப்ஜெக்ட், நீங்கள் வந்து இப்போது கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெக்னிக்கல்லேருந்து வந்து கொஷின் கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஹெச்ஆருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்ஆர் சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது மார்க் இருக்கும். எழுபது கொஷின் எழுபது மார்க்கு வந்து கேட்பாங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு நூற்றி இருபது மார்க்குக்கு நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் எல்லா கொஷின்ஸ்க்குமே வந்து நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. Zero point two five mark வந்து நெகட்டிவ் மார்க்கிங் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? இந்த எக்ஸாமோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம். எக்ஸாமோட டியூரேஷன் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து நடக்கும். இதில் ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் வந்து குவாலிஃபைங் மார்க் வந்து இருக்குது. ஸோ மினிமம் நீங்கள் அந்த மார்க் வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். ஸோ ஜென்ரல் கேட்டகிரியாவோ இல்லை எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாவோ இல்லை ஓபிசி கேட்டகிரியாவோ இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம்லேயும் இன்டர்வியூலையும் சேர்த்து மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் கொடுத்துருக்கணும். அதே இது எஸ்சி எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்டர்வியூலையும் சரி ரிட்டன்லையும் சரி முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். அதே மாதிரி ஃபைனல் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் செல ஃபைனல் செலெக்ஷனில் உங்களுக்கு உங்களுடைய அந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க் இருக்கு இல்லையா, அந்த மார்க்லேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜும் இன்டர்வியூ மார்க்லேருந்து பதினெட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ரெண்டையும் கால்குலேட் பண்ணி உங்களுடைய டோட்டல் மார்க் எவ்வளோ அதை பேஸ் பண்ணி மெரிட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் முக்கியமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான டாக்குமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய recent passport size photo. So இப்போ சமீபத்தில் நீங்கள் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுடைய ஸ்கேன்டு சிக்னேச்சர், ஸோ உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட், உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட், அதே மாதிரி மார்க் லிஸ்ட், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து valid I D proof. So Aadhaar கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து கேஸ்ட் சர்டிஃபிகேட், எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான கேஸ்ட் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பர்சன் வித் டிசபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான அந்த பி பி பிடபிள்யூபிடியோட சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு போஸ்டிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் இல்லாமல் இருக்கக்கூடிய ரெண்டு போஸ்டிங், அஃபிஷியல் லாங்குவேஜ் போஸ்டிங்க்கும் சரி, அதுக்கப்புறமா ஹெச்ஆர் போஸ்டிங்க்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டுக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா சிபிசிஎலோட வெப்சைட். ஸோ சிபிசிஎல் நீங்கள் ஆஃபீஸ் கூகுளில் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து சிபிசிஎலோட வெப்சைட் வந்து வந்துடும். ஸோ அந்த வெப்சைட்டுக்கு போயிருங்க. போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான ப்ரொஃபைல் வந்து ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணணும். உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து உங்களுடைய பேசிக் டேட்டெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கான ப்ரொஃபைல் வந்து கிரியேட் பண்ணணும். கொடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய பர்சனல் டீட்டெயிலாம் கேட்பாங்க. உங்களுடைய நேமு, ஊர் என்ன, இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயிலாம் கேட்பாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய அகாடமிக் டீட்டெயில், உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க. அதெல்லாம் ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஃபில் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர், இந்த மாதிரியான முக்கியமான விஷயம் எல்லாமே வந்து அப்லோட் வந்து பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ ஃபீஸை பொறுத்தவரை நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாகவும் ஓபிசி கேட்டகிரியாகவும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூபா ஃபீஸ். என்ன கேட்டகிரிக்கு? ஜென்ரல் ஓபிசி. ஜென்ரல் கேட்டகிரியாவோ ஓபிசி கேட்டகிரியாவோ இருந்தீங்க அப்படின்னா ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அதே இது நீங்கள் எஸ்சி, எஸ்டி இல்லை பிடபிள்யூடி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ ஃபீஸ் வந்து எக்ஸப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணும்போது இந்த எக்ஸப்ஷன் கிளைம் பண்ணி ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பாண்ட் வந்து போடுவாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு வருஷம் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மூணு வருஷம் வந்து நீங்கள் கண்டிப்பாக சிபிசியில் ஒர்க் பண்ணியே ஆகணும். சப்போஸ் நீங்கள் மூணு வருஷத்துக்குள்ளே வெளியே போகிறதா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மூணு லட்சம் ரூபாய். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு லட்ச ரூபாய் வந்து பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போக முடியும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். ஓகேவா? ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வெளியே போகிறதா இருந்தால் மூணு லட்ச ரூபா பே பண்ணணும். அப்படி இல்லை மித்த கேட்டகரி அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து இதோடைய சேலரி, இந்த இதோடைய சேலரியை பொறுத்தவரை ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து பதினாறாயிரம் பதினாறு லட்சத்துலேருந்து வருஷத்துக்கு பதினாறு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரை, அதாவது உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சேலரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட வந்து சேலரி இருக்கும். இது போஸ்டிங் பொறுத்து டிஃபர் ஆகும். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினாறு லட்சத்துலேருந்து பத்தொம்போது லட்சம் வரை, பதினாறு லட்சத்துலேருந்து பத்தொம்போது லட்சம் வரை உங்களுக்கு சேலரி கிடைக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட உங்களுக்கு சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம் இது. ஸோ எல்லோரும் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஹச்ஆர், ஸோ ஹச்ஆர் போஸ்டிங்க்கு நீங்கள் எம்பிஏ முடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜாபு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு. இதில் சேலரியை தாண்டி நிறையா பர்க்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி. ஸோ அடுத்து ரீசெண்டாக இன்னொரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய T R B teacher recruitment board, government of தமிழ்நாடுடைய teacher recruitment board வந்து இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி. ஸோ ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி டிஆர்பியிலேருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்கோட பேர் என்ன அப்படின்னா இது வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட் ப்ரொஃபஸர். ஓகேங்களா? ஸோ அசோ அசோசியேட் ப்ரொஃபஸர், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இது ரெண்டுக்குமான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜனவரி இருபத்தி நாலு. ஸோ இந்த நம்ம பார்க்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணுது. இது எல்லாத்துக்குமான வேலிடிட்டியும் வந்து இன்னும் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி யூபிஎஸ்சி நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி Central Bank of India notification, C P C L, இது எல்லாமே வந்து நமக்கு இன்னும் டைம் இருக்குது. யூபிஎஸ்சி அதுக்கப்புறமா சிபிசிஎல் ரெண்டுமே வந்து பிப்ரவரி பதினொன்னோட முடியுது. Central Bank of India notification வந்து பிப்ரவரி இருபது வரை இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து இந்த எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த டிஆர்பி வந்து எது எதுக்கெல்லாம் என்னென்ன போஸ்டிங்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அசோசியேட் ப்ரொஃபஸர், அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த ரெண்டு கேட்டகிரிக்கு வந்து மெயினாக வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நூற்றி முப்பது போஸ்டிங்ஸ் கிட்ட இந்த இதில் வந்து வருது. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங். எத்தனை போஸ்டிங்? மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஜாப் லொக்கேஷனை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள லா காலேஜஸ், ஸோ தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போடுவாங்க. தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஊரில் உள்ள லா காலேஜஸில் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இதுக்கான எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அப்ளை வந்து பண்ணுங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி. ஸோ ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் வர, கிட்டத்தட்ட ஒரு மாதம் வர நமக்கு வந்து டைம் இருக்குது. யார் யாரெல்லாம் நான் சொல்ல போகிற இந்த கேட்டகிரிக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ தயவு செஞ்சு இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து டைமிங் இன்னும் ரொம்ப இருக்குது. மார்ச் மூணாம் தேதி வரை, ஸோ மார்ச் மூணாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணி வரை நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி டென்டேட்டிவாக எக்ஸாமுக்கான டேட் வந்து எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா மே பதினொன்றாம் தேதி டென்டேட்டிவ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ கன்ஃபார்மாக நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வரும்போது தான் தெரியும். ஸோ ஹால் டிக்கெட் வரும்போது தான் மே அந்த அப்ளிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் வரும்போது இல்லை ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, இதுக்கான ஃபைனல் இது எப்போ, எக்ஸாம் எப்போ அப்படிங்கிற ஃபைனல் டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த பதினொன்றாம் தேதி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கொஞ்சம் தள்ளிப்போம், முன்னாடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்ச் மாதம் முடிஞ்சு அடுத்து ஒரு மாதம் தான், மார்ச் ஏப்ரல் மே, ஓகேங்களா, இடையில வந்து ரெண்டு மாதம் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே என்ன பண்ணிடுறாங்க, உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து வச்சிடுறாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து முக்கியமாக என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னா மூணு கேட்டகரி மூணு கேட்டகரியில் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ முதல்ல இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து associate professor, first associate professor அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசு வரை, ஓகேங்களா. ஸோ நாற்பத்தஞ்சு வயசு வரை உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் நீங்கள் வந்து already five years of associate professor இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கீங்க, ஆல்ரெடி நீங்கள் அசோசி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, ஓகேவா. இந்த போஸ்டிங்கோட பேர் என்ன, அசோசியேட் ப்ரொஃபஸர், நாற்பத்தஞ்சு வயசு வரை. ஆனால் நீங்கள் ஆல்ரெடி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அஞ்சு வருஷம் வரை ரிலாக்ஸேஷன் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற கேட்டகரி இருக்குது. இதுக்கு நாற்பது நாற்பது வயசு, ஸோ மேக்ஸிமம் வந்து நாற்பது வயசுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ அடுத்து மூணாவது கேட்டகரி வந்து assistant professor law, assistant professor pre law, assistant professor pre law அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் வந்து நாற்பது வயசு. ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கேட்டகரிக்கும் வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேவா. ஸோ மொத்தம் இந்த மூணு கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எதுக்கு எலிஜிபிளோ அந்த கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான ஏஜ், ஸோ இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா. ஸோ இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து எஸ்சி கேட்டகரியில் இருக்கீங்க, எஸ்சி கேட்டகரியோ இல்லை எஸ்டி கேட்டகரியோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வர ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி கேட்டகரிக்கும் எஸ்டி கேட்டகரிக்கும் அஞ்சு வருஷம் வர ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே மாதிரி ஓபிசி, எம்பிசி, டிஎன்சி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று வருஷம் வர ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி, எம்பிசி, அதுக்கப்புறம் டிஎன்சி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று வருஷம் வரை ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே இது நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து வயசு வர ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐம்பத்தி மூணு வயசு வரை எழுதிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு வயசு வரை எழுதிக்கலாம். இதெல்லாமே வந்து அந்த ஒரிஜினல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன். யார் யாருக்கு? எஸ்சி, எஸ்டி, தென் ஓபிசி, பிடபிள்யூடி, இந்த பிடபிள்யூபிசி இந்த இதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இது வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனியாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லா லாவில் மாஸ்டர்ஸ் பண்ணிக்கலாம். மாஸ்டர் டிகிரி இன் லா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வச்சுருக்கணும். ஸோ உங்களுக்கு மா மார்க் அந்த மாஸ்டர் இன் லாவில் நீங்கள் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வாங்கியிருக்கணும். அதே இது நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் ஐம்பது பர்சன்ட் வாங்கினா போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லாவில் கண்டிப்பாக பிஹெச்டி முடிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ பிஹெச்டி முடிச்சவங்க மட்டும்தான் அசோசியேட் ப்ரொஃபஸராக வந்து ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் எட் eight plus years of teaching experience. So law காலேஜஸில், இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய லா காலேஜஸில் நீங்கள் என்ன பண்ணணும், எட்டுக்கு மேற்பட்ட வருஷம் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நெட்டு, செட் இந்த மாதிரியான ஏதோ ஒரு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக குவாலிஃபைங் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இந்த எல்லாமே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணிருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் seven research publication in U G C listed journal. So யூஜிசியோடைய ஜேர்னல்ஸில் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஏழு ரிசர்ச் பேப்பர்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் ஒரு ஏழு ரிசர்ச் பேப்பர்ஸ் ஆச்சும் நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த இதெல்லாம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களை என்ன பண்ணுவாங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வந்து சேர்த்துப்பாங்க. நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிள். ஓகே, ஸோ அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர், அசிஸ்டண்ட்டு கொஞ்சம் கீழே உள்ளது. ஸோ இதுக்கான இது பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஸோ அதே தான், நீங்கள் வந்து டிகிரியில் ஸோ மாஸ்டர் டிகிரியில் வந்து லா வாங்கிக்கணும் அப்படின்னா நெட்டு, செட்டு இந்த மாதிரியான எக்ஸாமில் நீங்கள் வந்து குவாலிஃபைங் ஆயிருக்கணும். ஸோ அடுத்து மூணாவது கேட்டகரி வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ப்ரீலா அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி இன் இங்கிலீஷோ இல்லை சோஷியாலஜியோ இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸோ எக்கனாமிக்ஸ் இது வந்து நீங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து லாவில் தான் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான ஆர்ட்ஸ் டிகிரியில் சோஷியாலஜி, பொலிட்டிக்கல் சயின்ஸு, எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற இந்த டிகிரிலையும் நீங்கள் வந்து பண்ணிருக்கலாம். ஸோ இதில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் இல்லை ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் மார்க் வாங்கியிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க் வாங்கியிருக்கணும். அதே இது எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் வந்து மார்க் வாங்கியிருந்தால் போதுமானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெட்டு, செட் இந்த எக்ஸாம் வந்து குவாலிஃபை பண்ணிக்கணும். இல்லை நான் வந்து இந்த எக்ஸாம் குவாலிஃபை ஆகலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பிஹெச்டி வந்து வச்சுக்கணும். நீங்கள் பிஹெச்டி ஹோல்டர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் குவாலிஃபிகேஷன்லாம் தேவை கிடையாது. ஓகே, ஸோ அடுத்து இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் அந்த postings associate professor, assistant professor வந்து அப்ளை பண்ணுறீங்களோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு இங்கிலீஷ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வைப்பாங்க. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அந்த இங்கிலீஷ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பேசிக்கான விஷயங்கள், ஸோ இங்கிலீஷ்க்கான இங்கிலீஷ் சம்மந்தமான பேசிக்கான விஷயங்கள் வந்து நீங்கள் சாரி இங்கிலீஷ் எலிஜிபிலிட்டி இல்லை Tamil eligibility. So English eligibility Tamil eligibility வந்து நீங்கள் எழுதணும். இதில் நீங்கள் வந்து முப்பது மார்க். ஸோ இதில் வந்து குவாலிஃபைங் மட்டும்தான், இது வந்து குவாலிஃபைங் மட்டும்தான், அந்த கட் ஆஃப்லாம் தேவை கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு குவாலிஃபைங் மார்க் மட்டும் கிளியர் பண்ணிங்கன்னா வந்து போதுமானது. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்ட் ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி முடிஞ்சு, ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இப்போது எந்த போஸ்டிங் இருக்கட்டும், குரூப் குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூ, குரூப் ஃபோர், அந்த மாதிரி எந்த போஸ்டிங்க்கு போனாலும் கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறமா அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ஓஎம்ஆர் பேஸ்டில் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசர்ச் ஸ்கோர், நீங்கள் இந்த ரிசர்ச் பப்ளிகேஷன்லாம் பண்ணியிருப்பீங்க, அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ரிசர்ச் ஸ்கோர் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு மட்டும்தான் அந்த ரிசர்ச் ரிசர்ச்க்கான ஸ்கோர். நீங்கள் என்ன எதில் பிஹெச்டி பண்ணிக்கலாம் அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரிசர்ச் ஸ்கோர் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ வந்து யார் யாரெல்லாம் அந்த முன்னாடி இது பண்ண ஸ்டேஜில் யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் இன்டர்வியூவில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே ஃபைனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த எக்ஸாமுடைய முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து இந்த எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு முப்பது கேள்விகள் வந்து கேட்பாங்க. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை முப்பது கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து ஐம்பது ஐம்பது மார்க் வந்து இருக்கும். ஸோ முப்பது கேள்விகள், அது ஒவ்வொரு கே கிட்டத்தட்ட அந்த முப்பது கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது மார்க் வந்து இருக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து மார்க் வாங்கியிருக்கணும். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இதில் வந்து நீங்கள் நாற்பது பர்சன்டேஜ் வந்து மார்க் வந்து வாங்கியிருந்தால் போதும். தமிழ் எலிஜிபிலிட்டியில் நாற்பது பர்சன்டேஜ் வந்து மார்க் வாங்கியிருந்தால் வந்து போதுமானது. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாம் வந்து கேட்பாங்க. ஓகேவா? மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மார்க், நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீல்டு, ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டிலவோ அந்த ஃபீல்டில் உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து ஒரு மார்க்கு. எக்ஸாமுடைய டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூன்று மணி நேரம். ஸோ மொத்தம் வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் நடக்கும். இது எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் தான். ஓகேங்களா? மெயின்ஸ் இது அப்ஜெக்டிவான எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி கிளியர் பண்ணுறாங்களோ, அதுக்கடுத்து ரெண்டாவது ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு மார்க்கான இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து நடத்துவாங்க. ஓகேங்களா? இருபத்தஞ்சு மார்க் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கும். ஸோ ஃபைனலாக இன்டர்வியூ மார்க்கு, அதுக்கப்புறம் அந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க், இது எல்லாத்தையுமே வந்து வச்சு உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு, இந்த போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டென்த்து டுவெல்த்து மார்க் லிஸ்ட் ரொம்ப ரொம்ப கட்டாயம். அதுக்கு அடுத்தபடியாக யூஜி சர்டிஃபிகேட், பிஜிக்கான சர்டிஃபிகேட். ஸோ யூஜியோட டிகிரி சர்டிஃபிகேட், பிஜியோட டிகிரி சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். நீங்கள் அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஹெச்டி டிகிரி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெட்டு செட்டு குவாலிஃபை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு, ஸோ யாரெல்லாம் அசோசியேட் ப்ரொஃபஸர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஏன்னா அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொமோட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், அந்த வேறு ஏதாச்சும் எக்ஸப்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், உங்களுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னென்ன என்ன கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாலோ இல்லை டிசேபிள்டாக இருந்தாலோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த போஸ்டிங்கில் உங்களுக்கு பிஎஸ்டிஎம்க்கான வேகன்சி, ஸோ தமிழ் மீடியம் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம்மும் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட், இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து மேண்டேட்ரியான டாக்குமெண்ட். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமுக்கான டேட் வந்து பார்த்துங்க. ஸோ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நமக்கு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. கடைசி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மூணாம் தேதி வரை நமக்கு கடைசி டேட், லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ மார்ச் மூணாம் தேதி அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ்ஸு, தென் பேமெண்ட்டுக்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே வந்து விண்டோ வந்து க்ளோஸ் ஆயிரும். தென் எக்ஸாமோட டேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று மே. ஸோ மே பதினொன்றாம் தேதி மே பதினொன்றாம் தேதி வந்து எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக டேட் கொடுத்துருக்காங்க. பட் இது கன்ஃபார்மாக என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஹை போஸ்டிங். இந்த இதில் நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த லா காலேஜ்னாலும் உங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. நீங்கள் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராகவோ இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ வந்து நீங்கள் போகலாம். ஸோ மினிமம் வந்து உங்களுக்கு ஒன் லேக் கிட்ட சேலரி கிடைக்கிறதுக்கான ஒரு ஜாப் தான் இந்த ஜாப். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா, கேரியர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த டீட்டெயிலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சீக்கிரமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் வந்து எழுதுங்க. Thank you.